Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ten thousand world episode two hundred nine two hundred ten தான் பார்க்க போகிறோம். போன எபிசோட்ல அந்த காட் பிரிசன்குள்ள வந்திருப்பாங்களா, இப்போ இவங்களை ஏகப்பட்ட பீஸ்ட் வந்து அட்டாக் பண்ணுதுங்க. லின்ஃபங் என்ன சொல்றான்னா, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கிட்ட அந்த ஸ்கேல்ஸ் இருக்கு இல்லையா, டிராகன் ஸ்கேல்ஸ், அதை பயன்படுத்தி ஷீல்டாவும் பயன்படுத்துறான். அதே சமயத்துல அட்டாக்கும் பண்றான். இப்படியே சண்டை போட்டுட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கத்துல நம்ம பறவை சொல்லுது, அங்க பாருங்க அங்க பாருங்க, அவன் கையில என்ன இருக்கு பாருங்க அப்படிங்குது. ஏன்னா அந்த டிராகன் ஸ்பியர் வச்சிருக்கான்ல. லின்ஃபங்குமே பாக்குறான், ஓ இவனோட ஆன்செஸ்டர் தான் அந்த ஆளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ அந்த இடத்துக்கு ஒரு பவர்ஃபுல்லான காட் ஒருத்தங்க வராங்கப்பா. வேற லெவல்ல பவர்ஃபுல்லா இருக்காங்க வச்சுக்கோங்க. அதே சமயத்துல ஒரு சில பீஸ்ட் என்ன பண்ணுது, லின்ஃபங்கோட சிஸ்டரை அட்டாக் பண்ணுது. அப்ப அந்த காட் என்ன பண்றாங்க, அந்த பீஸ்ட் எல்லாத்தையும் முழுங்கிடுவாங்களா. இதை பார்த்த நம்ம பேட் பாய் என்ன பண்றாரு, ஐயோ பயங்கர பவர்ஃபுல்லா இருக்கே, இங்கிருந்து ஓடுங்க ஓடுங்கன்னு சொல்லிட்டு பயபுள்ள அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆனா வந்த அந்த காடோட டார்கெட் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம லின்ஃபங்கோட சிஸ்டர். சார் ஸ்ட்ரைட்டா போயிட்டு அந்த பொண்ணை தான் தூக்குறாரு கையில. எதுக்கு தூக்குறாரு அப்படிங்கிறது தெரியல. இதை பார்த்த உடனே லின்ஃபங் சும்மா இருப்பானா, வெறி கொண்டு சண்டைக்கு போறான். அவன் தர்மா பாடி அப்படிங்கிறத பயன்படுத்தி காடோட ஸ்வாட் இருக்குல்ல அதெல்லாம் யூஸ் பண்ணி சண்டை போடுறான். ஆனா அந்த ஒரு காடு பார்த்தீங்கன்னா ஏதோ அப்பளத்தை நொறுக்கிற மாதிரி அசால்ட்டா அந்த ஒரு ஸ்வாடை நொறுக்கி விட்டாருப்பா. அடுத்து லின்ஃபங் என்ன பண்றான்னா அந்த டிராகன் ஸ்கேல்ஸை பயன்படுத்தி அவன் சிஸ்டரை சுத்தி ஒரு ஷீல்டு மாதிரி போறான். ஏன்னா அவர் வந்து பிடிக்கக்கூடாது இல்லையா. ஆனா அந்த மனுஷன் என்ன பண்றாரு, ஒரு போர்ட்டலை ஓப்பன் பண்ணி உள்ளுக்குள்ள இருந்து ஒரு பீஸ்ட் மாதிரி வர வைக்கிறாரு. வந்த பீஸ்ட் இவனை நோக்கி தான் வருது. இவன் என்ன பண்றான், அதை தடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஃபர்னஸை பயன்படுத்துறான். இருந்தாலும் இவனால தடுக்க முடியல. அந்த ஒரு மனுஷனுமே ஈஸியாவே அந்த ஒரு ஷீல்டை உடைச்சிடுறாரு. அந்த சமயத்துல அந்த காட் சீனியர் இருக்காங்களா, அவங்க வெளியில வராங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு நிமிஷம் இரு, அது வந்து ஆக்சுவலா ஏன்ஷியன் காடோடைய ட்ரூ ஃபார்ம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அந்த காட் என்ன சொல்றாரு, இங்க பாருமா, நான் உன்னை எதுவும் பண்ண வரல, உன்னுடைய உடம்புல நெதர் வேர்ல்டு பிளட் லைன் இருக்கு, உன்னை நான் ஸ்டூடெண்டா ஏத்துக்க வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. இப்போ இந்த காட் சீனியர் என்ன சொல்றாங்க, உன்னால அதை சமாளிக்க முடியாது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சண்டை போட வராங்க. அப்ப அந்த காட் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க, யாரும் வந்து பேனிக் ஆகாதீங்க, நான் வந்து இந்த பொண்ணை ஸ்டூடெண்டா ஏத்துக்க தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா கூட இவங்க கேட்கற மாதிரி தெரியல. அந்த பொண்ணை விட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு துரத்துறாங்க. அவர் என்ன சொல்றாரு, இப்படியே துரத்திட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து பிரச்சனை, உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே இறந்து போயிடுவாங்க, பாத்துக்கோ அப்படிங்கிறாங்க. ஆனாலும் இவங்க என்ன சொல்றாங்க, ஓ என்னையே நீ மிரட்டுறியா அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்றாங்க. அந்த மனுஷன் ஒரு அட்டாக் தாங்க பண்ணான். இந்த காட் சீனியரும் அவுட்டு, நம்ம லின்ஃபங்க்கும் சரியான அடி, ரெண்டு பேரும் கீழே விழுந்துட்டாங்க. அவன் மயக்கமே ஆயிட்டான். லின்ஃபங் கண் மூச்சு பார்த்தா அவன் டென்ட்ல இருக்காங்க. அவனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இந்த மாதிரி தங்கச்சியை தூக்கிட்டு போயிட்டானே, அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் எங்க அப்பாவுக்கு எப்படி பதில் சொல்லுவேன் அப்படின்னு கேட்கறான். ஆக்சுவலாக அந்த சீனியர் இருக்காங்களா, அவங்கள என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அந்த ஒரு மனுஷன் உன் சிஸ்டரை கொன்னா கூட நம்மளால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவன் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கான். இப்போ இவங்க சிங்கி என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து தூரமாக தான் இருந்தேன், ஆனாலுமே அவர் சொன்னது எனக்கு தெளிவாக கேட்டுச்சு, அவர் வந்து அவளை ஸ்டூடெண்ட்டாக ஏற்றுக்கணும்னு தான் பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிட்டாங்க. இப்போ இந்த தண்டர் டிராகன் என்ன சொல்லுது, அந்த கிரியேஷன் ஜேட் டிஸ்க் இருக்கு இல்லையா, அதோட ஒரு பீஸை இதால் வந்து டிடெக்ட் பண்ண முடியுதான். சரி எங்கே இருக்கு, கரெக்டான லொக்கேஷனை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்குறான். அது உடனே ஒரு லொக்கேஷனை காட்டுது. அதை பார்த்த உடனே இவனுக்கு ஏதோ ஒரு ஞாபகம் வருது. அவன் என்ன சொல்றான், இதை நான் பார்த்துருக்கேன், எங்கள் அப்பாவுடைய நோட்ஸில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்டாரா, ஏன்ஷியன்ட் ஸ்டார் ஓஷன் செக்டார் அப்படின்னு சொல்றாங்க. அந்த டிராகன் என்ன சொல்லுதுன்னா, நம்ம மட்டும் இந்த கிரியேஷன் ஜே டிஸ்க் அப்படிங்கிறத பெர்ஃபெக்ட் பண்ணிட்டோம்னா உன்னால ஒரு உலகத்தையே கிரியேட் பண்ண முடியும். அதுக்குள்ள டைம் அப்படிங்கிறத உன்னால கண்ட்ரோல் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் லிமிட்லெஸ் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது இருக்கு, உன்னால நிறைய விஷயங்கள் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுது. இப்போ இன்னொரு பக்கத்துல லின்ஃபங்கோட சிஸ்டரை காட்டுறாங்க. அவளை தூக்கிட்டு போனாங்கல்ல, அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் ஒன்று வைக்கிறாங்க. அங்கே மொத்தமாக வந்து எயிட்டி ஒன் மவுண்டன்ஸ் இருக்கான். அதை கடந்து போனால் கடைசியாக வந்து அந்த இன்னர் ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது இவளுக்கு கிடைக்கும். அவனா சொல்றா, எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது அப்படிங்கிறா. அதான் அந்த மனுஷன் சொல்றாரு, அம்மா நீ இந்த டெஸ்ட்டை முடிச்சுன்னு வச்சுக்கோ, நீ வந்து வேற லெவலில் பவர்ஃபுல் ஆயிடுவே, அது உனக்கு பத்தாதா அப்படின்னு சொல்றாரு. அவன் என்ன சொல்றா, பவர்ஃபுல் ஆயிட்டு என்ன பண்ண சொல்ற, இங்க பாரு எனக்கு அதெல்லாம் தேவை கிடையாது, எனக்கு என் பிரதர் கூட சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்தாலே போதும் அப்படிங்கிறா. அந்த மனுஷன் என்ன சொல்றாரு, ஓ அப்படியா, இங்க பாரு உன்னால டெஸ்ட்டை முடிக்க முடியல அப்படின்னா இங்க இருந்து நீ வெளியில போலாம்லாம் கனவு காணாத, உன்னால உன் பிரதரை பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்றா. இப்ப இவ என்ன சொல்றான்னா, சரி நீ சொல்றதை நான் பண்றேன், ஆனா அதுக்கு முன்னாடி நான் என்னோட பிரதரை பார்க்கணும் அப்படின்னு சொல்றாப்பா. அந்த மனுஷன் யோசிச்சுட்டு என்ன சொல்றாருன்னா, சரி நான் கூப்பிட்டு போறேன், ஆனா உன் வார்த்தையை நீ மீறக்கூடாது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நீ வந்து அறகுற மனசோட இந்த ஒரு டெஸ்ட் எடுத்து ஃபெயில் ஆனன்னு வச்சுக்கோ, ஏன் உன்னோட இமோஷன்ஸ் டிசைர் எல்லாத்தையும் நான் எரேஸ் பண்றோம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு மிரட்டுறாரு. இவளுமே என்ன சொல்றா, நீ என் பிரதரை கொல்லாத வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நான் கண்டிப்பா டெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுக்குறா. ஓகேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷனும் கூப்பிட்டு வராரு. இங்க லின்ஃபங் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். திடீர்னு அவனால அந்த ஒரு காடை உணர முடியுது. ஓடி வராங்க வெளியில. பார்த்தா அந்த ஒரு மனுஷன் இவனோட சிஸ்டரை கையில வச்சுட்டு நின்றுட்டு இருக்காரு. பார்த்த உடனே கிட்ட போலாம் அப்படின்னு பாக்குறான். ஆனா அவன் என்ன சொல்றா, பக்கத்துல வராத அப்படின்னு சொல்றா. நீ ஒன்னும் கவலைப்படாத, இந்த சீனியர் ஆக்சுவலா வந்து எனக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் தான் கூட்டு போயிருக்காரு, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே இவன் ஒரு ரெண்டு செகண்ட் யோசிச்சுட்டு என்ன சொல்றான், அப்பனா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்றான். அவர் என்ன சொல்றாரு, உன்னோட சிஸ்டருக்கு வந்து அசுரா வார் பாடி அப்படிங்கிறது இருக்கு, அவளுடைய பொட்டன்ஷியல் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம், சரியா, ஸோ அவளுடைய பாதையில என்ன குறுக்கிடாத அப்படின்னு சொல்றாரு. இவன் என்ன சொல்றான், இவ மேல வரா அப்படின்னா அந்த பாதையில நான் குறுக்க நிக்கவே மாட்டேன், ஆனா நீங்க அவளை பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றான். ஓகேன்னு சொல்லிட்டு அவர் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போ இவங்க எல்லாரும் எங்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஏன்ஷியன்ட் ஸ்டார் ஓஷன் செக்டார் இருக்கு இல்லையா, அங்கதான் போறாங்க. அது பேசிக்கா ஒரு லேக்குள்ள இருக்கு. அது ஒவ்வொரு ஆறு மாசத்துக்கும் மேல வருமா. ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா இந்நேரத்துக்கு மேல வரக்கூடிய ஒரு தருணம் தான். இப்போ அது மேல வருது. வரும்பொழுது அங்க உள்ள இருந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி வெளில வருதுங்க. அந்த எனர்ஜில தோண்ட போன செடிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா செழிப்பாயிடுச்சு. அதை பார்த்தோன்னே இவனுங்களுக்கு என்னன்னா, அடடா உள்ளுக்குள்ள ரொம்ப ப்ரெஷியஸான ஹெர்ப்ஸ்லாம் இருக்கும் போல தெரியுதுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் வேகமா போவானா, அங்க இருக்க பேரியர்ல பட்டு பஸ்பமா ஆயிட்டான் அவன். ஐயோ காட் லெவல் ஃபார்மேஷன் இருக்கே, என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கும் பொழுது இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காட் டேலிஸ்மன் இருக்கான். அதாவது அவருடைய ஆன்செஸ்டர் கொடுத்தாராமா, நீ வா நான் உள்ள கூட்டு போறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். அதான் நம்ம பறவை சொல்லுது, ஏண்டா ஒரு சில பேரை மட்டும் உள்ள கூட்டு போய் என்னடா பண்றது, முடிஞ்சா ஃபார்மேஷனை உடைச்சு எல்லாரையும் உள்ள கூட்டு போடா அப்படிங்குது. ஆனா அவனுங்க ஒத்துப்பானுங்களா, இது காட் லெவல் ஃபார்மேஷன் யார் உடைக்க முடியும் அப்படின்னு கேட்கறானுங்க. என் மாஸ்டர் இருக்கார்ல உடைப்பாரு, நல்லா கண்ணை திறந்து பாரு அப்படிங்குது. இப்ப லின்ஃபங் என்ன பண்றான், அந்த ஃபார்மேஷனை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கையில அந்த கார்விங் நைஃபை எடுக்கிறான். இதுவுமே காட்ஸ் வார்ல, ஏய் வாயை பொளக்காத வாயை பொளக்காத.
இப்போ அதை எடுத்து அவன் என்ன பண்றான், நிறைய கார்விங் எல்லாம் பண்ணி ஒரு ஃபார்மேஷன் மாதிரி போடுறாங்க. இதை பார்த்த உடனே இந்த பயபுல இருக்கான்ல, எல்லாரும் பின்னாடி போயிடுங்க பின்னாடி போயிடுங்க, அது நம்மளை எதிர்த்து அடிக்க போகுது அப்படிங்கிறான். ஆக்சுவலாக அதை எதிர்த்தெல்லாம் அடிக்கல, அந்த இடத்துல ஃபார்மேஷன் தான் ஓப்பன் ஆகுது. இப்போ இவங்க எல்லாருமே உள்ளுக்குள்ள போயிட்டாங்க அந்த போர்ட்டலுக்குள்ள. இவனுமே பின்னாடியே போயிட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ லின்ஃபங் என்ன சொல்றான், இங்க இருக்கிறது எல்லாமே ஆல்ரெடி நிறைய பேர் எடுத்துட்டு இருப்பாங்க, நம்ம ஸ்ட்ரெயிட்டா அந்த டிவைன் ஸ்ப்ரிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போறான். அது என்ன டிவைன் ஸ்ப்ரிங் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கி கேட்குறாங்க. அதாவது இந்த வாட்டர் ஆஃப் லைஃப் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம் இல்லையா, அதே மாதிரி தான், வேற இன்னும் கிடையாது. இப்போ இவங்க அந்த டிவைன் ஸ்ப்ரிங் இருக்க இடத்துக்கு போறாங்க. அந்த இடத்துலயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. ரெண்டு பீஸ்ட் மாதிரி இருக்கு, ஸ்டோன் பீஸ்ட், அது வந்து அட்டாக் பண்ணக்கூடியது. அதான் இவன் என்ன சொல்றான், நீ மட்டும் இந்த ரெஸ்ட்ரிக்ஷனை பிரேக் பண்ணிட்டேன்னா உன் பேரை நான் எனக்கு பின்னாடி போட்டுக்கிறேன்டா அப்படிங்கிறான். இந்த பொண்ணு கேட்குறா, எதுக்கு சும்மா அவங்ககிட்டயே நீ வம்பு இழுத்துக்கிட்டு இருக்க, அவன் என்னை எத்தனை முறை காப்பாத்திருக்கான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. இப்போ லின்ஃபங் பார்க்குறான், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா என்ன பண்றான், உள்ள போறது ஒரு வழியை கிரியேட் பண்ணிட்டாங்க. உள்ள போய் பார்த்தா அங்க ஒரு ஈவில் கிரீச்சர் இவங்களை அட்டாக் பண்ணுமா. டேய் என்னடா ஈவில் கிரீச்சர் அட்டாக் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அது கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்போ லின்ஃபங் என்ன பண்றான், அதை அட்டாக் பண்றான். ஆனா அது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போய்கிட்டே இருக்கு. இவனும் பாக்குறான், இது என்ன ரொம்ப ஓவரா பண்ணுதேன்னு சொல்லிட்டு அவனுடைய ஃபர்னஸ் இருக்கும்ல, அதை எடுத்து மொத்தமா முழுங்கிறாங்க. இப்போ கேட்குறாங்க, ஏன் இந்த இடத்துல ஈவில் கிரீச்சர் இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா spring of life and death, அதாவது லைஃப் வாட்டர் டெத் வாட்டர் ரெண்டுமே இருக்கு. அந்த கிணத்துல மாற்றி மாற்றி வரும். லைஃப் வாட்டர் நினச்சி டெத் வாட்டர் குடிச்சோன்னா ஆளே காலி. காட் வெப்பனாவே இருந்தா கூட மொத்தமாக கருகி வீணா போயிடுமா. எப்படா கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இந்த பயபுள்ள இன்னொரு டாலிஸ்மன் எடுக்கிறான். என்கிட்ட பத்தியா ஆன்செஸ்டர் கொடுத்த டாலிஸ்மன் இருக்கு, இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறான். லின்ஃபங் என்ன சொல்றான், அந்த ஆணியெல்லாம் நீ புடுங்குவானா, நாங்க ஆணியை புடிங்கிறோம்னு சொல்லிட்டு தண்டர் டிராகனை வெளில எடுக்கிறாங்க. இவனுங்க பாக்குறானுங்க, டேய் என்னடா பண்ண போறான் அவன், மொத்தத்தையும் அவனே முழுங்கிட போறானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறானுங்க. ஸோ இங்கே தான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல மீட் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.